நீரான கழுவத்தை அரைச்சி
ஈவினிங் ஆயிடுச்சு. இப்போ ஈவினிங் மார்னிங்னா நீங்கள் சொல்கிற மாதிரி சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே ஓகே ஓகே, நல்லது
சார். இப்போ இந்த மாதாந்திர குழுக்களுக்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் சீசா என்டர்பிரைஸ் சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ரெண்டாவது, இப்போ நம்ம நேம் லிஸ்ட் எல்லாருமே வந்து போர்டில் இருக்கிறது தான். 25 மெம்பர்ஸு. இது எல்லாமே 9 மந்த்துக்கு கம்ப்ளீட் ஆகும். மந்த் ஆன் மந்த் குழுக்களில் இருக்கிற நம்பர் யார் நாமினேட் ஆகிறாங்களோ அந்த நம்பரை டெலிஷனில் கொண்டு வந்துடுவோம். இப்போ அந்த நம்பர் பிரகாரம் ஜஸ்ட் இந்த பானையில் ஒவ்வொரு நம்பரும் அந்த நேம் லிஸ்ட் நான் சொல்கிறேன், அது மூலிமா நம்பரை போட்டுருவோம். உங்களில் யாராவது ஒருத்தர் ஷேக் பண்ணி ஒரு நம்பரை எடுக்கலாம். எடுத்து அது யாருக்கு விழுதுன்றதை இமீடியட்டாக நம்ம பைக்குன்றதை டெலிவரி எடுத்துக்கலாம். A1 அப்படின்றது பால விக்னேஷ்ன்றவர், அதாவது ஒன்னுன்றது ஒன்றாம் நம்பர் டோக்கன் நம்பர் வந்து பால விக்னேஷ். 2 Kirubamani token number 2,
வா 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 வா.
Murugan token number 3,
எந்திரிச்சு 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 வா.
டோக்கன் நீங்க பாரு, வீடியோ முன்னாடி இப்படி காமிங்க.
எங்க
Govindaraj token number 4,
எங்கடா
Praveen token number 5,
பேக்கரியா? வா வா உள்ள வா.
Hussain token number 6,
வாடா.
Prakash token number 7,
இல்லை இல்லை போட்டுருப்பா. சரி ஓகே.
8 Nataraj, number 9 அவர் அலிநகி,
ஒன்பது.
ராசிங்க. ஏன் உங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டப்படுறீங்க?
number 10 Mushtaq Ahmed,
இப்போ பாருங்க, எல்லாருக்கும் ட்ரீட் வைக்க போகிறேன்.
கடைசியாக நீ தான் உண்மையாக கெத்து நீ தான்.
ஆமாம், treat வைக்க போகிறேன்.
number 11 Balaji, number 12 Sureshkumar, number 13 Ansari, number 14 Hameer, number 15 Prabha Sathyanarayana, number 16 Harshini, Mithra Harshini, Maitra Harshini, number 17 Ajmal, number 18 Ebenezer, number 19 Ramesh, number 20 Kanishka, number 21 Murthy, 22 Muthukannan, 23 Shabeer, 24 Mangaliamman, number 25 Vijay Priya,
Maitra Harshini.
ஓகேங்களா? 25 நம்பர்ஸு 25 டோக்கன் போட்டாச்சு. இதில் ஏதாவது உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது தெரிவிக்கலாம். இப்போது இதை குழுக்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஏதாவது கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் தெரிவிக்கலாம்.
தெளிவாக இருக்கு, கரெக்டாக நம்பரை வாசிச்சிருக்கீங்க, நன்றி.
ஓகே,
பக்கா மறந்துடும். நல்லா ஷேக் கொடுங்க.
யார் சார் அமெண்ட் பண்ணும்?
Very good. அப்போதான் 9 வரும்.
திருப்பி இது மூணு.
ஓகேங்களா?
ஓகே.
யார் எடுக்க சொல்லுங்க.
தம்பி எடுக்க சொல்லுங்க.
முதல்ல வந்தா பல குட்டி பையன் யார் முதல்ல வந்து உட்காந்து பையன், பையனை வைக்க சொல்லுங்க.
ஆ
வாப்பா, அப்படியே சாமியை பார்த்துக்கோ,
யாரா இருந்தாலும் வாழ்த்துக்கள்.
சாமி, ஆ அவ்வளோதான்.
சாமியை பார்த்துக்கோ. இதை கை விட்டு எடுத்துரு. இங்கே
இங்கே
இங்க
பார்க்கக்கூடாது.
பார்க்கக்கூடாது, இங்கே போர்டை பாரு,
பாருப்பா, ஃபேனு மேல பாரு, போர்டை
இங்கே பார், நீ
போர்டை பாரு.
பாரு,
வந்து இங்கே பார்க்கக்கூடாது, அதான் கான்செப்ட்டு.
இங்கே கையை உள்ள விட போர்டை பாரு.
இங்க பாரு, அங்க பாரு.
ஆ ஆ அவ்வளோதான்.
உங்க டாடி மூஞ்சி பேசுன்னு குளிக்கடு. டாடி மூஞ்சி குளிக்கணும். ஒரே ஒன்று எடு, ஒன்னே ஒன்று எடுத்து அப்படி ஓப்பனா நீ நம்பர் காட்டாத, நம்பர் காட்டு, நம்பர் காட்டு, நீ காட்டு, காட்டு, நம்பர் காட்டு.
ஓகே, ஆ நம்பர் நீங்கள் காட்டு.
Okay, very good. 6ஆ பாருப்பா, அங்க பாருப்பா, 6ஆ 9
சாமி ஹுசேன் ஹுசேன் ஹுசேன்
ஹுசைன்
பாருப்பா.
ஹுசைன். ஓகே.
குழுக்களில் விழுந்திருக்கு வந்து 6. ஏன் இது ஃப்ரண்ட்டில் ஏ போட்டிருக்காங்கன்னா டபுள் டிஜிட்டில் வருதுன்றதால ஏ ஃப்ரண்ட்டில் போட்டிருக்காங்க.
தெரியும் கீழே மேல.
எடுக்கும்போது உள்ளே கை விட்டுட்டு சிங்கிள் டிஜிட்டு பார்த்து எடுக்கக்கூடாதுன்றதுக்காக டபுள் டிஜிட்டுன்னு சொல்லி மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து லைவாக தான் பண்ணுறாங்க. ஸோ எந்த சித்து வேலையும் இல்லை, லைவ் தான் உங்களுக்கு.
Okay, very good,
நான் திருப்பி திருப்பி 9 வச்சு கண்டினியூஸ்
super. Hussain bhai யாரு?
இதோ அவர் தான், அவருக்கு தான் லைன் போட்டிருக்காரு.
அவர்தானா?
நாகராஜ் திருப்பி இந்த 9 வச்சு ஆட்டை போட்டுருல ஒன்று என்ன
ஆ ஹலோ பாய், இப்போ உங்களுக்கு நம்பர் என்ன? நம்பர் 6. ஓகே, 6 தான் உங்கள் நம்பர் தான் விழுந்திருக்கு.
வாழ்த்துக்கள். வாங்க போய் நேரில் வரலாம் வந்திருக்கு.
ஓகேங்களா? வண்டி நீங்கள் வந்து டெலிவரி எடுத்துக்கலாம்.
நேரில் வர சொல்லுங்கள்.
ம் ஓகேங்களா? ஓகே.
சந்தோஷமா சந்தோஷமா.
ம் அவ்வளோதான்.
மகிழ்ச்சி.